Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை தியானிப்போம். இந்த பாடலை பாடி. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் அஞ்ச மாட்டேன், கலங்க மாட்டேன், நீர் என்னோடுண்டு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் அஞ்ச மாட்டேன், கலங்க மாட்டேன், நீர் என்னோடுண்டு. ஆவியானவரே, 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 ஆவியானவரே. என்னக்கோர் நீர் எந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. என்னக்கோர் நீர் எந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, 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 ஆவியானவரே. ஆமென். ஆவியானவருடைய வழி நடத்துதலில் நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இருள் நிறைந்த பள்ளத்தாக்கின் மத்தியில் நாம் நடந்தாலும், ஆகார் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த வேளையில கர்த்தர் தாமே இறங்கி வந்தார். சிம்சோன் தண்ணீர் இல்லாத நேரத்தில் கர்த்தர் தாமே நீரூற்றுகளை உண்டு பண்ணி அவர்களுடைய தாகங்களை தீர்த்தார். இந்த நாளில் கர்த்தரை குறித்ததான தாகத்தோடு நாம் இருக்கும் பொழுது ஆவியானவரை கொண்டு கர்த்தர் நம்மை நிரப்புகிறார். எனவே இந்த சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். ஏன்? ஏன்னா கர்த்தர் நல்லவர்.
மாம்ச ரீதியான தாகத்தையே கர்த்தர் அப்படி தீர்ப்பாரானால், அவரை குறித்த தாகத்தோடு நாம் இருக்கும் பொழுது நம் தாகங்களை நிச்சயமாய் அவர் பூர்த்தி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அனுதினமும் கர்த்தருக்குள்ளாய் தாகத்தோடு நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் அவர் வாசல்களில் துதியோடு, ஏன் நம் முன்னோர்களாகிய ஆகாரையும் நம் முன்னோர்களாகிய சிம்சோனையும் அவருடைய தாகத்தை தீர்த்த தேவன் நாம் அவர் மீது கொண்டுள்ள தாகத்தை நிச்சயமாய் தீர்த்திருக்கிறார், தீர்ப்பார். அவர் வாசல்களில் துதியோடு நாம் இருக்கும் பொழுது, அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு பிரவேசித்து, ஏன்னா அவர் நமக்கு செய்தது மிகப்பெரியது. பாவத்துல அழிந்து கொண்டிருந்த நம்மை மீட்டெடுக்க தனது ரத்தத்தையே கொடுத்து நமது தாகத்தை தீர்த்து நம்மை மீட்டெடுத்த தேவன். அவர் ரத்தத்தால் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். அன்னைக்கு தண்ணி கொடுத்தாரு, இன்னைக்கு ஜீவனையே கொடுத்திருக்கிறார். ரத்தத்தையே சிந்தி இருக்கிறார் நம்மை மீட்கும்படியாக. அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். எப்பொழுது அவரை ஸ்தோத்தரிக்கணும்? அதுதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்ற அந்த உணர்வோடு கூட நாம் பாடணும், துதிக்கணும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை குறித்த தாகத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் இந்த நாளை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். அனுதினமும் கர்த்தரை அறிந்து கொள்ளவும், கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்ளவும், கர்த்தருடைய மகத்துவங்களை அறிந்து கொள்ளவும் நாம் அவரை துதித்து ஆராதிக்கும் பொழுது அவரை பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் அவரை அறிந்து கொள்ள நமக்கு பலனை தருவார். ஏன் பரலோகத்தில் கேருபீன்களும் சேராபீன்களும் துதிக்கிறாங்க? கர்த்தரை முழுமையாய் தரிசிக்கிறாங்க. அவரை ஒரு மனிதனும் முழுமையாய் புரிந்து கொள்ள முடியாது, முழுமையாய் அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் மகா பெரியவர். அன்பிலே அவர் மிகப்பெரியவர்னா மற்ற எல்லா காரியத்திலும் எவ்வளவு பெரியவராக இருப்பார். வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. நாம் ஒவ்வொருவரையும் அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். எத்தனை லட்சம் கோடி மக்கள் பூமியில் இருந்தாலும் அத்தனை பேரையும் கைகளில் வரைந்திருக்கிறார். நம்மளுடைய பெயர்கள் அவருடைய நினைவில் இருக்கிறது. நம்மை குறித்ததான சிந்தனைகள் அவருடைய இருதயத்தில் இருக்கிறது. அவர் எப்பொழுதும் நம்மை குறித்தே சிந்திக்கிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நம்மளுடைய சூழ்நிலைகள் வேறு விதமாய் நமக்கு தெரிந்தாலும் கர்த்தர் உங்களை மறக்கலைங்க. என்னுடைய வாழ்க்கையில், என்னோட கடந்த காலங்களில் கர்த்தர் எனக்கு தெரியாத நாட்களில் அவர் என்னோடு கூட இருந்தார். அதை ரட்சிப்படைந்து மீட்படைந்து இந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும் பொழுது அதை நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். கர்த்தர் ஒரு நாளும் என்னை விட்டு விலகவே இல்லை. நான் அவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருந்த பொழுதும், நான் அவரை அறியாதிருந்த பொழுதும், நான் அவரை புறக்கணித்த போதும், நான் அவரை அலட்சியப்படுத்தின பொழுதும் கூட அவர் என்னை கைவிடவே இல்லை. அவர் என் கூடவே இருந்தார். நம்ம கூடவே, நம்ம பின்னாடியே வர தேவன், நமக்கு முன்பும் பின்பும் இடதும் வலதுமாய் சுற்றிலும் சூழ்ந்திருக்கக்கூடிய நல்ல தகப்பன் அவர். எனவே அந்த தகப்பனுடைய அன்பை ஆழமாய் பெற்றுக்கொள்ள நாம் அவருடைய தாகத்தோடு, அவரை குறித்த தாகத்தோடு எப்பொழுதும் அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். கர்த்தருடைய நாமத்தை எப்பொழுதும் உயர்த்துவோம். இந்த தாகம் ரொம்ப முக்கியம். இந்த தாகம்தான் நாம் அவரை துதிக்க காரணமாக இருக்கிறது. இந்த தாகம்தான் பரலோகத்தில் நமக்கு நிறைவாக்கப்பட போகிறது. பூமியிலும் நமக்கு நிறைவாக்கப்பட போகிறது. பரலோகத்தின் காரியங்களை பூமியிலே நாம் நிறைவேற்றி மகிழப் போகிறோம். பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் அவருடைய மகிமையை முழுமையாய் நிரம்பி அவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு உன்னதர், எவ்வளவு உயர்ந்தவர் என்பதை நினைத்து நினைத்து ஆராதித்து கொண்டே இருக்க போகிறோம். எனவே இந்த பூமியிலும் அவருடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொண்ட நாம் தொடர்ந்து அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. God bless you. Have a good day.